அரசு வழங்கும் காலை சிற்றுண்டி பல இடங்களில் முறையாக வழங்கவில்லை. ஆய்வின் போது எம்எல்ஏ குற்றச்சாட்டு. குரல் கேட்போம் குறைகளை களைவோம் என்ற வாசகத்தோடு திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ஒரு மாத காலம் ஒரு கிராமத்தில் தங்கி சுற்றியுள்ள 4 ஊராட்சிகளின் குறைகளை கண்டறிந்து வருகிறார். திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 83 ஊராட்சிகளில் குரல் கேட்போம் குறைகளை களைவோம் என்ற புதிய முயற்சியில் இரவு ஒரு நாள் கிராமப்புறங்களில் தங்கி மறுநாள் பல்வேறு புரட்சிகளை உள்ள குறைகளை கேட்டறியும் விதமாக 83 ஊராட்சிகளில் நேரடியாக சென்று அங்குள்ள பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து சட்டமன்ற கூற்று தொடர் மற்றும் தமிழ்நாடு முதல்வரிடம் கோரிக்கை உனக்காக கோரிக்கை உருவாக அளிக்கப்பட்டு தீர்வு காணப்பட உள்ளார்.
கொடுங்க கொடுங்க, என்னென்ன என்னதான் பார்ப்போம், ஏன் முடியலன்றது நம்ம பார்ப்போம். சரி. என்ன கரண்டே இல்லைன்னா கரண்ட் வீட்டுக்கு கரண்ட் இல்லையா?
சின்ன சின்ன குழந்தைலாம் வர
அதெல்லாம் நாங்களும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பார்ப்போம். Thank you.
பஞ்சாயத்து ஆஃபீஸ். இல்லாத தானே உள்ளதா அது? ஜனங்களுக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட பட்டா கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து வகை மாற்றம் பண்ணுவாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, இப்போ எதுவுமே வந்து இப்போ நமக்கு மக்கள் நம்ம தொகுதி பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்கு. முதல்ல அதான் சொல்லுங்க. அதான். இப்போ வேற என்ன நமக்கு இஷ்யூஸ் இருக்கு சார்? இந்த பட்டா இஷ்யூஸ் இல்லாமல் நமக்கு இருக்குல்ல, இப்போ அதில் வந்து நமக்கு என்ஓசி கொடுக்குறதுல ஏதாவது இருக்காமா? ஆமாம்மா. சரி சரி, நெக்ஸ்ட் வீக். கடை ரேஷன் குடிக்கிறதுலாம் இல்லை. எந்த கேட் இது?
பிடபிள்யூ வாங்க வாங்க.
PWD.
அப்படி கொஞ்சம் ஐயா ஐயா, அந்த மனு கொடுக்குற மாதிரி.
இல்லை, அது கொஞ்சம் ஹெவியாக வச்சிடலாம். ஆ என்னண்ணா, இடம் வந்து கவர்மெண்ட். ஆமாம், அதில் பணம் வாங்கிக்கலாம். ஆமாம், வாங்கிடலாமா? ஏக்கருக்கு 18 லட்சம் பேசின அமைச்சர்கிட்ட அது 18 லட்சத்தை வந்து இப்போ 50 லட்சம் உயர்த்தி கொடுங்க, ஹைவேஸில் ரோடு போட சொல்லிடலாம். இப்போ இந்த ஏரி மட்டும் கேட்டுருந்தேன். இது என்னென்ன பாலாறு வருமா இருக்கீங்கன்னாரு. என்கிட்ட தெளிவாக தான் சொன்னார். இந்த மாதிரி ஊருக்கு போயிருக்காரு, பிரபுக்கு சப்ஜெக்ட் தெரியாது, அவருக்கு தெரியும் அப்படின்ட்டு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. அப்புறம் ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு தகவலுக்கு தான். இப்போ நம்ம இந்த இது சாலூர் இருக்குல்ல, சாலூர் இரிகேஷன் கெனால்லாம் யார் பர்வியூவில் வரும் சார்? இல்லை, அதான் நம்ம உங்கள் செக்ஷன் தான் வருமா அது? நீங்கள் பார்த்தீங்களா பாலாறு, அதில் தான் வருமா இல்லை வேறு யாருக்காவது வருமா?
இருக்குது சார். இந்த குடிசை வீடு, இந்த ஓட்டு வீடுலாம் இருக்குல்ல சார், அதை மாற்றுறதுக்கு வந்து வீட்டு வசதி திட்டத்துக்கு வந்து அப்ளிகேஷன்
எந்த ஸ்கீம் அது?
இப்போ கேம்ப் போட்டிருக்காங்க போல மேடம்
சார்
அது
நாளைக்கு.
இல்லை இல்லை, வீட்டு வசதி திட்டமா இல்லை கலைஞர்
அது பெண்டிங்லேயே இருக்குது சார்.
கலைஞர் மேம்பாடு திட்டம்.
கலைஞர் வீடு.
சர்வே எடுத்ததா?
ஆமாம் சார், அது
சார் இன்னைக்கு நான் அந்த வேலை எலிஜிபிள் பெனிஃபிட் இல்லை, ஃபைனல் ஆயிடுச்சு சார்.
அதான் கேம்ப் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இப்போ ஃபைனல் பண்ணுறதுக்கு.
நான் உங்கள் இல்லை எல்லா குரூப்புக்கும் போட்டு மெசேஜ்
நீங்கள் அது இருந்தால் கூட போய் பார்த்துருங்க.
அதான் வந்து
போட்டிருக்கேன். சொல்லுங்கள் தலைவரே.
இல்லை இல்லை, வந்திருக்குப்பா, இப்போ தான் நேற்று தான் வந்திருக்கு.
வந்திருக்குது. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பாஸ் பண்ணியிருக்காங்க.
ப்ராசஸ் பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பண்ண சொல்லிடலாம்.
முடியுமா வந்துடும்.
இல்லை, அதில் இன்னும்
இருக்குது சார். இந்த குடிசை வீடு, இந்த ஓட்டு வீடுலாம் இருக்குல்ல சார், அதை மாற்றுறதுக்கு வந்து வீட்டு வசதி திட்டத்துக்கு வந்து அப்ளிகேஷன்
இப்போ கேம்ப் போட்டிருக்காங்க போல மேடம்
சார்
அது
நாளைக்கு.
இல்லை இல்லை, வீட்டு வசதி திட்டமா இல்லை கலைஞர்
அது பெண்டிங்லேயே இருக்குது சார்.
கலைஞர் மேம்பாடு திட்டம்.
கலைஞர் வீடு.
சர்வே எடுத்ததா?
ஆமாம் சார், அது.
சார் இன்னைக்கு நான் அந்த வேலை எலிஜிபிள் பெனிஃபிட் இல்லை, ஃபைனல் ஆயிடுச்சு சார்.
அதான் கேம்ப் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இப்போ ஃபைனல் பண்ணுறதுக்கு.
நான் உங்கள் இல்லை எல்லா குரூப்புக்கும் போட்டு மெசேஜ்
நீங்கள் அது இருந்தால் கூட போய் பார்த்துருங்க.
அதான் வந்து
போட்டிருக்கேன். சொல்லுங்கள் தலைவரே.
இல்லை இல்லை, வந்திருக்குப்பா, இப்போ தான் நேற்று தான் வந்திருக்கு.
வந்திருக்குது. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பாஸ் பண்ணியிருக்காங்க.
ப்ராசஸ் பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பண்ண சொல்லிடலாம்.
முடியுமா வந்துடும்.
இல்லை, அதில் இன்னும்.
வந்து இதுல சாலூர்லயே நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிருக்காங்க. நீங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. நீங்க என்ன பண்றீங்க, இங்க போறீங்க ஸ்டோர்ல எங்கிட்ட நீங்க வந்து ஸ்டோர் பண்றாங்க. அது டிரான்ஸ்ஃபார்மரும் 1 2 சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் பார்த்து வீக்குள்ள கொஞ்சம் பண்ற மாதிரி பாத்துங்க. தலைவர் நீங்க அடுத்த வாரம் கூப்பிடுங்க. கூப்பிடுவீங்க.
எப்போ வந்தார் சார் அண்ணா?
போஸ்ட்.
கிராம
கிராம நத்தத்துக்காக கொடுக்காம இருக்காங்க. கிராம நத்தம் வந்தால் கொடுத்துருப்பாங்களே.
கிராம
வேற ஏன் கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு வருஷம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல.
அதான் சார், அது வந்து
வருஷமா பட்டா கொடுக்காம இருக்காங்கன்னா அதில் வந்து கிராம நத்தமாக இருந்து பட்டா கொடுக்கலன்னா வேற ஏதாவது காரணம் இருந்தால் தான் நிறுத்தி வைப்பாங்க.
வேற எதுவும் காரணம்லாம் இல்லை சார்.
இது எந்த இடம்? எந்த இடம்? பஞ்சாயத்து ஆஃபீஸ். போதா? எப்படி போதா? அப்ப இது தண்ணி வருதா? இது சம்மர் லோடுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த மாதிரி இஷ்யூ இருந்ததுன்னு சொல்லணும். நம்ம சம்மர் லோடாக தான் எதுவுமா இல்லாம பஞ்சாயத்துக்குமா?
ஒரு ஒரு பஞ்சாயத்து. அசோலா தயார் பண்றது.
அது நம்ம சொல்யூஷன் பண்ணுறோம். ஆ சரிங்க சார், கொஞ்சம் சொல்யூஷன் பண்ணுறோம். Right sir. வேணா பிரிக்காதுமா. எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, எவ்வளோ விலை கம்பெனி மொத்தமாக? ஆ சரிங்க சார், கொஞ்சம் சொல்யூஷன் பண்ணுறோம். Right sir. இது சம்மர் லோடுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த மாதிரி இஷ்யூ இருந்ததுன்னு சொல்லணும். நம்ம சம்மர் லோடாக தான்.
கம்பம் வந்து ஒரு 15 கம்பம் மாற்றணும், டேமேஜ் ஆகிடுச்சு.
எந்த இடத்துல?
நம்ம ஆனூர் காலனியில் ஊர் அந்த கம்போஸ்ட் ஓஹெச் டேங்க் இருந்து ஓஹெச் அந்த
வாப்பா. டேங்குக்கு வந்து எப்படின்னா நம்ம கேட்குறோன்றதுனால டேங்கு கொடுக்க மாட்டாங்க.
ஃபோன் எங்க?
சார் வாங்க சார்.
ஓகே. தொடர்ந்து இரண்டாவது நாளாக குரல் கேட்போம் குறை களைவோம் பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு நிறைவு செய்திருக்கிறேன். இந்த பயணத்தில் இதுவரை நேற்றைக்கு திருப்போரூர் ஒன்றியத்தில் 5 ஊராட்சிகளை சிறுதாவூர், ஆமூர், குன்னப்பட்டு, காரணை, பையனூர், ஆலத்தூர் ஆகிய 6 ஊராட்சிகளை பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு 5 ஊராட்சிகளில் மக்களை சந்தித்து மக்கள் பிரதிநிதிகளை சந்தித்திருக்கிறேன். இன்றைக்கு காலையில் ஆனூரில் தொடங்கி பொன்வில் இருந்த களத்தூர், சாலூர், மாம்பாக்கம், மணப்பாக்கம் ஆகிய 5 ஊராட்சிகளில் இன்றைக்கு சந்திப்பை நடத்தி நிறைவு செய்திருக்கிறேன். இந்த பயணத்தில் பொதுவாக மக்கள் தெரிவிக்கக்கூடிய சிறு சிறு குறைபாடுகளை அங்கிருந்தபடியே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அலைபேசியிலே அழைத்து அதற்கான தீர்வுகளை கண்டு வருவதும், நீண்ட நெடுநாளாக இருக்கக்கூடிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களிடமிருந்து மனுக்களை பெற்று அதை முறையாக உரிய துறையிடம், உரிய துறை அமைச்சரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிமுறைகளில் ஈடுபட்டு வருகிறேன். அவ்வப்போது எழக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அங்கேயே தீர்த்து விடக்கூடிய பிரச்சனைகளாக மின்துறை சார்ந்த பிரச்சனைகள் சிலது வருகிறது. சில இடங்களில் டிரான்ஸ்ஃபார்மர் வைப்பதற்கான கம்பங்கள் வைக்கப்பட்டு டிரான்ஸ்ஃபார்மர் இன்னும் வைக்கப்படவில்லை என்கின்ற ஒரு நிலை சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட மின்துறை அதிகாரியிடம் பேசும்பொழுது டிரான்ஸ்ஃபார்மர் போதுமான எண்ணிக்கையில் இப்பொழுது வந்திருக்கிறது, டிரான்ஸ்ஃபார்மரை வைத்து தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பல இடங்களில் மின் கம்பங்கள் நிறுவப்பட்டு பல ஆண்டுகளாகிறது. ஆகவே அந்த மின் கம்பங்கள் மிகவும் பழுதடைந்த நிலையில் இருக்கிறது. தற்போதைக்கு 1-2 மின்கம்பங்கள் அல்லது 10-15 மின்கம்பங்கள் தேவைப்படுகிற இடங்களில் இப்பொழுதே உடனடியாக சரி செய்து தருகிறோம் என்கின்ற உத்தரவாதத்தை மின்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பல்வேறு ஊராட்சிகளில் முழுமையாக மின்கம்பங்களை மாற்ற வேண்டிய தேவை இருந்தது என்று சொன்னால் அதற்குண்டான மின்கம்பங்களை நாங்கள் உரிய முறையிலே பெற்று அதை செய்து தருகிறோம் என்கின்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளாக மக்களிடம் தொடர்ந்து வரக்கூடிய கோரிக்கையானது, மக்கள் அரசு நிலங்களிலே குடியிருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை என்பதும், பல இடங்களில் மின்சார இணைப்பு வழங்கப்படவில்லை என்பதும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு தொகுதியில் இது இருந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனை தொடர்பாக ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். இன்னும் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாக அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் இதில் தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அதனுடைய எதிரொலியாக சில நடவடிக்கைகளை அரசு எடுத்திருக்கிறது. அதை பற்றி மக்களிடம் விளக்கியிருக்கிறேன்.
அந்த நடவடிக்கை என்பது ஒரு நிலையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இதற்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதற்கு தீர்வு காணுவோம் என்கின்ற உறுதிமொழியை வழங்கியிருக்கிறோம். அதே போன்று பேருந்துகள் தொடர்பான கோரிக்கைகள் நிறைய இடங்களிலே வருகிறது. பேருந்துகள் பல இடங்களில் உரிய நேரத்தில் வருவதில்லை. இரண்டு இயக்கங்கள் இருந்தது என்று சொன்னால் ஒரு இயக்கம் வருகிறது, மற்றொரு இயக்கம் ஒரு சர்வீஸ் வருகிறது, மற்றொரு சர்வீஸ் நிறுத்தப்படுகிறது என்பதெல்லாம் வந்திருக்கிறது. அது தொடர்பாக எல்லாம் உடனே அந்த இடத்திலிருந்தே சம்பந்தப்பட்ட மேலாளருக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இவை அனைத்தையும் தொகுத்து, இந்த பிரச்சனையெல்லாம் தொகுத்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடம் வழங்குவது என்கின்ற நிலையை மேற்கொண்டிருக்கிறேன். சில ஊராட்சிகளில் சாலைகள் மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய நிலை சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் தனியான ஒரு திட்டத்தை அறிவித்து அதில் பல சாலைகள் போடப்படுகிறது என்று சொன்னாலும் இன்னும் பல சாலைகள் போட வேண்டிய நிலை இருக்கிறது. அதற்கு இன்னும் இந்த ஆண்டு கூடுதலான நிதி ஒதுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைப்பதற்கான ஒரு நிலையை மேற்கொள்வேன் என்பதை அவரிடம் உறுதிமொழியாக அளித்திருக்கிறேன். இப்படி இந்த பிரச்சனைகளை ஒரு புறம் தெரிந்து கொள்வது என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட இவையெல்லாம் களையப்படும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. அதனால் வந்து சொல்கிறார்கள் என்பதையும் எங்களால் உணர முடிகிறது. நான் ஏதோ போகிறேன், மக்களிடம் இருக்கக்கூடிய சூழலை புரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்கின்ற அளவிலே இந்த பயணம் நிறைவடையவில்லை. இந்த பயணம் என்பது நான் போகின்ற பொழுது மக்கள் பெருவாரியாக தங்களுடைய நிலையை உணர்த்துவதற்கும் சொல்வதற்குமாக தன்னியல்பாக வருகிறார்கள். மக்களை சென்று சந்திப்பதற்கு முன்பாக அவர்கள் காத்திருந்து வந்து பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அவரிடம் தெரியக்கூடிய ஒரு நம்பிக்கை, சட்டமன்ற உறுப்பினர் என்கிற நிலையிலே என் மீது வைக்கின்ற நம்பிக்கை என்பதை விட சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற நிலையிலிருந்து ஒரு பிரதிநிதியாக இருந்து அரசுக்கும் மக்களுக்குமான ஒரு இணைப்பாக இருக்கிறேன். அரசிடம் இதை உரிய முறையிலே கொண்டு போய் சேர்ப்பேன். இந்த அரசிடம் உரிய முறையில் கொண்டு போய் சேர்த்தால் நிச்சயம் அதற்கு தீர்வு காணும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் வந்து மனு அளிப்பது என்பது என்னிடம் வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அது இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடுகளை நிறைவாக செய்து கொடுக்கக்கூடிய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பதை முழுதாக உணர்ந்தே இந்த மனுக்களை பெற்று வருகிறேன்.
இப்போ இந்த குரல் கேட்போம் குறை களைவோம் அப்படின்னு சொல்கிறீங்களா, எதுக்காக இந்த டைட்டில் வச்சு இதை பயணிக்கிறீங்க? அது மக்கள் புரிதல் எப்படி இருக்குது, அவங்க வரவேற்பு எப்படி இருக்குது?
மக்கள் பொதுவாகவே வந்து ஒரு நிலை என்னென்னா, அது வந்து எல்லா இடத்துலையும் மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமல்ல, அரசு அலுவலிலும் கூட பல நேரங்களிலே மக்களுக்கு என்ன நேருகிறது என்று சொன்னால் அவர்கள் சொல்வதை கேட்பதற்கு யாரும் முன் வருவதில்லை என்பதே மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. முதலிலே அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டாலே பாதி அவங்களுக்கு வந்து ஒரு இலகுவாகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த இதுதான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனை வச்சு நீங்கள் சொல்வதை கேட்கிறேன். இப்போ நான் கூட போகிறேன், இந்த குறைகள்லாம் வாங்குறேன்னா வந்து எல்லாவற்றையும் தீர்த்து விட முடியும் என்று நான் சொல்கிறேன் என்று சொன்னால் நான் பொய் சொல்கிறேன்னு அர்த்தம். இதில் வந்து சிலது வந்து இயல்பாகவே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அரசினுடைய விதிகளுக்கு உட்பட்டு சிலவற்றை செய்ய முடியாத சூழல் இருக்கும். ஆனால் அந்த நேரங்களில் அதற்கு மாற்று என்ன என்பதையும் அவர்களிடம் எடுத்து சொல்லி அதற்கான வழிமுறையை காண்பதற்கு தான் நான் முயற்சி செய்ய முடியும். அப்போ என்னென்னா அவங்க சொல்கிறத கேட்குறோம் அப்படின்றதுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் இருக்கும். கேட்குறோம், கேட்டுட்டு நான் பாட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் அதற்கு வந்து எந்த பலனும் இல்லை. கேட்பதை அதை ஏன் களைவோம் என்று சொல்கிறேன்னா, களைவேன் என்பது வந்து வாய்ப்பே கிடையாது. நான் ஒரு தனி நபராக வந்து இதை ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க சொல்கிறத கேட்குறோம். இதற்கு அடுத்து அரசு இயந்திரமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்திலேயே சில விஷயங்களுக்கு வந்து தீர்வு ஏற்படும். அது வந்து எந்த விதமான சிக்கலும் இல்லை, இயல்பாகவே அதற்கான வழிமுறைகள் இருக்குன்னா அவங்களே தீர்த்து கொடுத்துருவாங்க. ஆனால் சிலது அவர்களால் செய்ய முடியாது. அரசுடைய திட்டம், இல்லையுடைய அரசினுடைய செயல்பாடு, அரசுடைய விதிகள், அரசினுடைய சட்டங்கள்னு இருக்கும். அப்போ அதை வந்து அது தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய நிலையில் அரசு தான் இருக்குது. அப்போ அதிகாரிகளை கடந்த அரசு, அரசு என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அவர் சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சரவை, துறை அமைச்சர்கள், அவங்க இடத்துல கொண்டு போய் கொடுத்து இதற்கான தீர்வை காண்பேன் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய. நேற்றைக்கு இன்னொரு ஒரு விஷயம் வந்து கவனத்துக்கு வருது. இந்த பயணத்தின் மூலமாக எவ்வளோ பேருக்கு அது கவனத்திற்கு போய் சேர்ந்துருக்குன்னு தெரியாது. அரசு வந்து ஏழை எளிய மாணவர்கள் சத்துணவு சாப்பிடணும் அப்படின்னு சத்துணவு கொடுக்குறாங்க, காலை உணவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏழை எளிய மக்கள் கல்வியில வந்து இன்னும் வந்து தகவமைத்துக் கொள்ளணும்னு எல்கேஜி யூகேஜி வகுப்பு தொடங்கியிருக்காங்க. என்னன்னா, எல்கேஜி யூகேஜி வகுப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலை சிற்றுண்டி உணவும் சத்துணவும் வழங்கப்படுவதில்லை. அதற்கு வந்து எங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரே பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க உணவு வழங்கப்படுவதில்லை. பல பள்ளிகளில் வந்து போதுமான உணவு வந்து அந்த பசங்களுக்கே சரியாக போயிடுது, அதனால இவங்களுக்கு கொடுக்க முடியலன்றாங்க. 1-2 பள்ளிகள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா, மற்ற மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய உணவில் ஒரு பகுதியை இந்த மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த நிலைமை இருப்பது வந்து நம்ம கவனத்திற்கு வந்திருக்கிறது. உடனடியாக நேற்றைக்கே கூட மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. அவருடைய உதவியாளர் அவர்கள் உடனே அவர் பேசின உடனே உடனே லைனில் வந்தார். அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி இருக்குன்னு, இதற்கு தீர்வு காணப்படும் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக காலை உணவு திட்டம் அறிவித்திருக்கிறது. அதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு எந்த விதமான பாகுபாடும் இருக்க போகிறதில்ல. குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் வந்து ரொம்ப சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறார். ஆனால் அதில் எல்கேஜி யூகேஜி பசங்களுக்கு வந்து சாப்பாடு, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய எல்கேஜி யூகேஜி பிள்ளைகளுக்கு வந்து காலை உணவும் இல்லை, சுற்றுணவும் இல்லை என்கின்ற நிலை இது போன்ற பயணத்தின் மூலம் தான் தெரிய வருது. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், அரசே செய்யக்கூடிய விஷயங்களை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த பயணம் உதவி இருக்கிறது என்பதாகத்தான் பார்க்கிறேன். இரவு நேரத்தில் தங்கும்பொழுது என்னென்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து அணுகிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு நான் வந்து போய் ஒரு ஊரில் போய் இறங்கி நின்று மக்களை சந்திக்கின்ற பொழுது எனக்கும் அவர்களுக்குமாக இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு, அந்த நெருக்கம் என்பது வந்து அவ்வளவு அதிகமாக இருக்காது. ஆனால் அதே ஊரில் அவங்க ஊர்லேயே இருக்கிற ஒருத்தர் வீட்டில் போய் நான் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது அவங்க வராங்க, ரொம்ப இயல்பாக பேசுகிறாங்க, அவங்க வழக்கு மொழியில் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசுகிறாங்க. அலுவலகங்களில் நீங்கள் சொன்னது மாதிரி அலுவலகங்கள்னு வரும்போது ரேஷன் கடைக்கு போகிறோம், ஸ்கூல்ஸ் எல்லாம் மூடி இருக்குது. இருந்தாலும் வந்து வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லும்பொழுது அவங்க வராங்க, வந்துட்டு அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க.
இதெல்லாம் கடந்து பணியிலே இருக்கக்கூடியவர்கள், உதாரணத்துக்கு மக்கள் நல பணியாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள் இருக்கிறாங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. இப்போ நாம் இந்த குறையை கேட்க போகின்ற பொழுது அது தொகுதி சார்ந்த குறை இல்லை, அரசினுடைய துறை சார்ந்த குறை, மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை, மக்கள் நல பணியாளர்கள் பிரச்சனை. அவங்களும் நம்பிக்கையாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் கொண்டு போய் கொடுப்பேன்றீங்க முதலமைச்சர்கிட்ட, மக்கள் நல பணியாளர்களாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய குறையும் தீர்ப்பதற்கு அமைச்சரிடம் சொல்லுங்கன்றாங்க. பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவருடைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் சேர்ந்து வருகிறது. தொகுதி என்பதை கடந்து அரசினுடைய துறைகளிலே பணியாற்றக்கூடியவர்கள் அவருடைய பிரச்சனைகளையும் சொல்கிறார்கள். அதையும் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது.